ஹலோ.
ஏய், துப்பாக்கியால ஏன் சுட்ட?
அட, என்னமோ உன்னை சுட்ட மாதிரி சண்டைக்கு வரையே. ஆகாயத்துல தானே சுட்டேன், உனக்கு என்ன?
ஆகாயத்துலதான் எதுக்கு சுட்ட?
நல்ல வேளை துப்பாக்கியை ஏன் பிடிச்சிருக்கேன்னு கேட்கல. இந்த துப்பாக்கி எதுக்கு இருக்கு? ஷூட் பண்றதுக்கு. இந்த செடி கொடிகள்லாம் எதுக்கு முளைச்சிருக்கு? அழகான பூ பூக்கிறதுக்கு,
இந்த கை எதுக்கு இருக்குன்னு தெரியுமா?
அணைக்கிறதுக்கு. ஓ ஹலோ, என் மேல இந்த செடிக்கும் கொடிக்கும் இருக்கிற அனுதாபம் கூட உங்களுக்கு இல்லையே. ஆமா, புலி அடிச்சு ஜனங்கள்லாம் செத்துக்கிட்டு இருக்கிறப்போ உங்க போக்கு மட்டும் விசித்திரமா தெரியுதே. அப்போ இங்க புலி இல்லைன்னு அர்த்தம், ரைட்? ஆமா, மேனேஜர் உங்களை ரொம்ப லைக் பண்ணுவாராமே, அவரை நீங்களும்?
உனக்கு புத்தி கித்தி இருக்கா?
புத்தி இருக்கிறதுனாலதான் உனக்கு காதல் கவிதை அழகா எழுதியிருந்தேன். சரி, உனக்கு விஷயம் தெரியுமா? மேனேஜரை புலி சாகடிக்கல, அசல் புலி சாகடிச்ச மாதிரி யாரும் சாகடிச்சிட்டாங்க. அதான் உண்மை. இந்த விஷயம் உனக்கு கூட முன்னாடியே தெரியும் போல இருக்கே.
என்னை யாரு நினைச்ச? உன் இஷ்டத்துக்கு வாயாடுற உரிமை, கடிதம் எழுதுற உரிமை யார் கொடுத்தது?
வாய் இருக்கிற உனக்கு வாயாடுற உரிமை இருக்குல்ல, பேனா இருக்கிற எனக்கு எழுதுற உரிமை இருக்கு, மனசு இருக்கிற எனக்கு காதலிக்கிற உரிமை இருக்கு, வயசு இருக்கிற எனக்கு ஓ பாத பூஜைங்கிறது இதுதானோ? Good morning sir.
என்ன மேன், உத்தியோகத்துல சேருன்னு சொன்னா ஊர்ல இருக்கிறவங்க கிட்ட பழகணும்னு சொல்லி என்கிட்ட 10 நாள் லீவு கேட்டியே, இதுக்கு தானே?
இதுவும் பழகுறதானே.
வாய மூடுற மூஞ்சூரு, அனாவசியமா பேசுன உன் வாயை தச்சு போடுவேன் தச்சு. நாம அப்புறமா பேசிக்கலாம், முதல்ல ஜீப்ல ஏறு.
வண்டியில
நீ ஒன்னும் சொல்ல தேவையில்லை.
டீ.
நான் பால் கேட்டு நீ டீ கொண்டு வந்திருக்கேன், எடுத்துக்கிட்டு போ. நீ இனிமே இந்த மாதிரி ஏற்குமான நடந்துகிட்டு என்கிட்ட துப்பாக்கி எடுத்து சுட்டு தள்ளி போடுவேன் தள்ளி. ஆனா
பச்சை பறவைகளையே சுடுறது ஜீவகம்சம் நினைக்கிறவங்க ஐயா. பொழைச்சு போடே,
Sorry sir, சங்கீதம்னா எனக்கு உயிர் மூச்சு சார். உங்க ஹேமா மியூசிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட். பறவைகளுடைய ஒலியில இருந்து தான் ராகமே பறந்ததுங்கிறத ஆராய்ச்சி பண்றதுக்காக வர வச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். ரொம்ப ஆசையா ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணிக்கலாம்னு நினைச்சு போனேன். அவங்கள கண்ணெடுத்து கூட பார்க்கல, காதல் கீதல் எதுவும் பேசல சார். ஆனா அவங்க கை என் கன்னத்தை பதம் பார்த்துடுச்சு. இந்த திக்கு தெரியாத காட்டுல அவங்களுக்கு துணையா இருந்து புஸ்தகம் எழுதுறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணலாமே நினைச்சா என்ன நீங்க தப்பா நினைச்சிட்டீங்க. சரி சார், நான் இன்னைக்கே புறப்பட்டு போயிடுறேன்.
புரட்டு போடே போடே.
போயிடுவேன்.
முதல்ல நீ உள்ள போடா. உட்காருப்பா.
Thank you sir.
தம்பி, உனக்கு மியூசிக் மேல ரொம்ப அபரிதமான இஷ்டம்னு சொல்லு.
ததறின ததறின.
போனவளை பிடிச்சி ஏன் நிறுத்துறீங்க?
சங்கீதத்தை பத்தி உனக்கு என்ன தெரியும்? சாணி உருண்டை நிறுத்து. அமர், எந்த ராகம் தெரியும்?
கூட்டு ராகம் அதிகமா எனக்கு எதுவும் தெரியாது சார். ரவிசங்கர், ஆனந்த் சங்கர்ல இருந்து பீட்டில்ஸ், மைக்கேல் ஜாக்சன் வரைக்கும் ரசிச்சு கேட்பேன்.
கிட்டப்பா கேபிஎஸ் பாட்டெல்லாம் கூட ரசிக்கிறது உண்டா?
பேஷ் பேஷ். குன்னக்குடி, செம்மங்குடி, அரியக்குடி இவங்க பாட்ட
இது போதும், இது போதும். தம்பி, புஸ்தகம் எழுதுற விஷயத்துல ஹேமாவுக்கு நிஜமா உதவியா இருக்கலாம்னு நினைக்கிறீங்க?
பழனி மேல சத்தியமா.
இந்தாங்க ஐயா பால்.
என்னது பாவம், எப்பவோ டீ கேட்டான். என்ன கேட்டா?
பாலு பாலு.
வாங்கிக்க வாங்கிக்க. தம்பி, ஹேமாவுக்கு பறவைகள்னா பிரியம். அது புரியாம பறவை அடிச்சா அவகிட்ட பழக முடியுமா?
பறவைனாலும் புலியினாலும் ஹேமாக்கு எது புரியும்னு இவங்களுக்கு என்ன தெரியும்?
தெரிஞ்சுக்கணும்டா. ஹேமா மாதிரி விசித்திரமான சுபாவம் உள்ளவங்களை புரிஞ்சுக்கிட்டு நடக்காம போனா ஏதோ இந்த மாதிரி அசம்பாவிதம் தான் ஏற்படும். இதை பாரு, எங்க ஹேமா கிட்ட நீ சுமூகமா இருக்கணும்னா அவ மனம் கோணாம நடக்கணும். அவளுக்கு பிரியமான பொருளை பரிசா தரணும்.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நிலாவுல தெரியுற அன்ன பறவைன்னா தனக்கு இஷ்டம்னு சொன்னாங்கல்ல.
ஞாபகம் வந்துருச்சுடா. நீ நிஜமாவே என்கிட்ட இருக்க வேண்டிய மடையன் தான்டா. ஆமா, ஹேமாவுக்கு வெண்ணிலாவில தெரியுற அன்னப்பறவைன்னா இஷ்டம். அதை பிடிச்சுக்கிட்டு வந்து பழகிக்க கூடாது?
அன்ன பறவையா? அதுக்கு நான் எங்க போறது? அத நான் கண்ணால பார்த்தது கூட இல்லையா சார்.
Correct correct.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், தோகை விரிச்சு ஆடுற மயில்னா தனக்கு இஷ்டம்னு சொன்னாங்க.
சொன்னாளா?
சொன்னாங்கல்ல.
சொல்லிருப்பா சொல்லிருப்பா. தோகை விரிச்சாடுற மயில்னா அவளுக்கு ரொம்ப ஆசைப்பா.
லக்ஷ்மி பாரு, லக்ஷ்மி, எலி இந்த கர்ச்சிஃபை எப்படி கடிச்சிருச்சுன்னு பாரு.
போக சொன்னா போயிடுறேன் சார். அதையெல்லாம் கொண்டு வரதுன்னா நான் எங்க போறது?
இந்த கர்ச்சிஃப் மேல நான் எவ்வளவு ஆசை வச்சிருந்தேன் தெரியுமா? ஐயோ ஆமாமா.
மார்ச் 13ஆம் தேதி மேனேஜர் கோபால் செத்து போயிட்டாரு. அதுக்கு முதல் நாள் ராத்திரி, அதாவது 12ஆம் தேதி, கருப்பு போர்வை போத்தின உருவம் உன்னை பலாத்காரம் பண்ணும்போது இன்னொரு உருவம் அவனை தாக்குச்சு இல்ல? நேற்று ராத்திரி கூட கருப்பு போர்வை போத்தின ஒரு உருவம் உன்னை கெடுக்க முயற்சி பண்ணும்போது இன்னொரு உருவம் வந்து உன்னை காப்பாத்துச்சு இல்ல? காலையில சுப்பையா செத்து கிடந்தான். இப்போ அது உண்மையை சொல்லு ஹேமா, சொல்லு ஹேமா, சொல்லு.
இத கேட்க நீ யாரு?
என்னை பத்தி நான் சொல்றதுக்கு முன்ன உன்கிட்ட சில கேள்வி கேட்பேன், ஓகே?
சரி,
இத்தனை நாள் அந்த ரகசியத்தை எதுக்கு மறைச்ச?
மறைக்கிறதுக்கு என்ன இருக்கு? அப்பப்போ அங்கிள் கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன்.
வாட்?
இத வெளியில யார்கிட்டயும் சொல்லாத, சொன்னா நீ வந்த வேலைக்கு இடைஞ்சல் ஏற்படும்னு சொன்னாரு. அவர் சொன்ன மாதிரியே நடந்துக்கலான்னு நான் பாட்டுக்கு என் வேலையை செஞ்சுட்டு இருக்கேன், அவ்வளவுதான். அதுக்கு மேல இத பத்தி எனக்கு எதுவும் தெரியாது. எனக்கு எந்த வித சம்பந்தமும் இல்ல.
உனக்கு இதுல எந்தவித சம்பந்தமும் இல்லைன்னு தெரிஞ்சும் உனக்கு தெரியாமையே உன்னை சுத்தி யாரோ ஒரு வலையை பின்னி விளையாடுறாங்கன்னு என்னோட இன்வெஸ்டிகேஷன்ல இருந்து எப்பவோ தெரிஞ்சு போச்சு.
அப்படின்னா நீ
தெரிஞ்சுக்கிட்டியா? ராமு சார் கூப்பிட்டு நீ வந்த மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சுமதிங்கிற பொண்ணு வந்துச்சான். காட்டுல ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவளை கற்பழிச்சு யாரோ கொன்னுட்டாங்க.
உண்மையாவா?
உண்மைதான். அந்த பொண்ணை புலிதான் சாகடிச்சிடுச்சுன்னு ஒரு பைய சொல்லி எல்லாரையும் நம்ப வச்சு கொலையை மறைச்சிட்டாங்க அந்த ஆளுங்க. நான் சொல்றது உண்மைதான் ஹேமா. சுமதியை கெடுத்த மாதிரி உன்னையும் கெடுக்கணும்னு உன்னை பின்தொடர்றாங்க. இன்னொரு உருவம் அவங்கள பின்தொடருது. அந்த உருவம் யாரா இருக்கும்?
அவங்க மேல பகை உள்ள மனுஷனா இருக்கும்.
அவங்க மேல பகை யாருக்கு இருக்கும்?
ஒருவேளை செத்து போன சுமதியோட சொந்தக்காரங்களா இருக்கும்.
கரெக்ட். முகமுடி இருக்கானே, அவன் செத்து போன சுமதியோட ஆளு. அதனாலதான் பின்தொடர்றான். அந்த 4 பேர் உன்னையும் கெடுத்து கொலை பண்றதுக்காக போடுற பிளான் இது. எதுக்கும் நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். என்ன யாரும் நம்ம பேசினதெல்லாம் கேட்டுட்டு ஓடுறாங்க. பொதக்குழி ஹேமா, பொதக்குழி ஹேமா, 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 ஹேமா.
அமர், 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 நீயா?
நான் தான் ஹேமா, நானே தான். நேத்து நான் புதக்குழியில விழுந்த உடனே என் காலில் என்னமோ தட்டுப்பட்டுச்சு. மேற்கொண்டு கீழே போகாம அப்படியே நின்னுட்டேன். அந்த சமயத்துல நீ கட்டை எடுக்கிறதுக்காக அந்த பக்கம் போயிட்ட. உன்னை தமாஷ் பண்ணலான்னு நீ வரத்துக்குள்ள நான் வெளியே வந்து தப்பிச்சு போயிட்டேன். அவ்வளவுதான். இந்த தடவை நான் விழுந்த நிஜமாவே உள்ள போயிடுவேன்.
மென்மையான மனசுள்ளவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரியாத முரட.
கல்லுன்னு தான் நினைச்சேன் உன் மனசை, அதுல இவ்வளவு மென்மை இருக்குன்னு இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன்.